யாரும் இறக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேங்க சார். சாகச
தமிழ்நாடு அரசு எங்க சொல்லியிருக்கு, எப்போ சொல்லியிருக்குங்க? யாரும் இறக்கவில்லைன்னு எப்பவும் சொல்லலை. இல்லை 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 அது மாதிரி கேள்விகளையே தவறான வகையில் திசை திருப்புகிற வகையில் கேள்விகள் இருக்கக்கூடாது.
கனிமொழி அவங்களே சொல்லியிருக்காங்க, சமாளிக்க முடியாத இது போன்ற கூட்டத்தை இனிமேல் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களே, எப்படி பார்க்க?
அவங்க கேட்டுக்க. இதுல வந்து இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒன்றுதான். இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை. இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம், எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம். இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. யார் நினைச்சாலுமே, அது ஈவன் பத்திரிகை நீங்க நினைச்சாலும் கூட இது அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இந்த 5 பேருடைய இறப்பு என்பது உண்மையில் வருத்தத்திற்குரியது.
யாரும் இறக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேங்க சார். சாகச.
தமிழ்நாடு அரசு எங்க சொல்லியிருக்கு, எப்போ சொல்லியிருக்குங்க? யாரும் இறக்கவில்லைன்னு எப்பவும் சொல்லலை. இல்லை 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 அது மாதிரி கேள்விகளையே தவறான வகையில் திசை திருப்புகிற வகையில் கேள்விகள் இருக்கக்கூடாது. உங்கள் டிவியில் வந்து உங்கள் டிவியை ப்ரொமோட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கேள்வியவே நீங்கள் தவறான வகையில் சொல்லக்கூடாது. அரசு எங்கே சொல்லியிருக்கு, இறப்பு இல்லைன்னு எங்கே சொல்லியிருக்கு? முதல்ல பத்திரிகையாளர்கள் உங்களுக்குரிய கடமை உணர்வோடு செய்யணும். இது வந்து இல்லை, இது இந்த நிகழ்ச்சி என்னன்னா, 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற இந்திய விமானப்படை விமான வான் சாகசத்தை இன்றைக்கு செய்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்து அதை செய்கிறது. அப்படி செய்யும்போது அவர்கள் தமிழக அரசின் சார்பில் என்னெல்லாம் வசதிகள் வேண்டும் என்று கேட்டார்களோ அந்த விமானத்துறை கேட்ட அத்தனை வசதிகளையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் தலைமையில் 2 கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பல சேவைத்துறைகளை ஒருங்கிணைத்து அந்த கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் என்று முடிவெடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட்டது. இந்திய இராணுவத்தின் சார்பாக பல்வேறு மருத்துவ குழுக்கள் நேற்றைக்கு அங்கே களத்தில் இருந்தது. அவசர உதவி மருத்துவ உதவிக்கு 40 ஆம்புலன்ஸ்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான பேராமெடிக்கல் குழுக்களும் ஆங்காங்கே இருந்தது. அவர்கள் கேட்டது 100 படுக்கைகள், ஆனால் தயார் நிலையில் இருந்தது ஒரு 4000த்திற்கு மேற்பட்ட படுக்கைகள் எல்லா இடத்திலும் தயார் நிலையில் வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். 15 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்கின்ற வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. 15 லட்சம் பேரும் பங்கேற்றார்கள். 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றது. இப்போ இந்த வெயில் தாக்கம் என்பது பகல் 11லிருந்து 2-1 வரை இது நடைபெற்றது. வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதற்காகத்தான் இந்திய விமானப்படை ஏற்கனவே சொன்னது, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற வருகிற பொதுமக்கள் குடைகளுடன் வர வேண்டும், தண்ணீருடன் வர வேண்டும், கண்ணாடி அணிந்து வர வேண்டும், தொப்பி அணிந்து வர வேண்டும் என்று அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்னார்கள். ஏதோ நீங்க எல்லாருமே வாங்க, வெயிலே இருக்காது, காஞ்சி போன வானமாக இருக்கும், ஒன்றுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல. இதில் வந்து இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒன்றுதான். இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை. இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம், எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம். இதில் யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. யார் நினச்சாலுமே, அது ஈவன் பத்திரிகை நீங்கள் நினச்சாலும் கூட இது அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இந்த 5 பேருடைய இறப்பு என்பது உண்மையில் வருத்தத்திற்குரியது. இது எல்லாமே வெயில் தாக்கம், இது அது ஹீட் ரிலேட்டடான ஒரு மரணங்கள். இந்த 5 பேருமே பிராட் டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்துதான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல, இறந்த பிறகு மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் 5 பேர். இது அரசாங்கத்தின் சார்பில் சொல்லப்படுகிற செய்திதான். இது வந்து அரசாங்க இறப்பே இல்லை என்று சொன்னது என்கின்ற ஒரு செய்தியை நீங்களாகவே பரப்பி விடுவது என்பது தவறு. பத்திரிகையாளர்கள் நேற்றுக்கு யாரெல்லாம் அந்த டியூட்டியில் இருந்தீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும் என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு. இதை விட்டுட்டு இப்போ யாராவது 1-2 பேர் அங்கே வரவே வராதவங்க பூத கண்ணாடியை போட்டு எந்த செயலாக இருந்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிக்கிற நக்கீரர்கள் 1-2 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அவங்க சொல்றதை வச்சு நீங்க இதை கேள்வியாக கேட்காதீங்க. நான் அதை தொடக்கத்திலேயே சொன்னேன். இதை தயவு செய்து அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதை அரசு முடிவெடுக்கும்.
சார், இது அரசியல் தாண்டி நேற்று வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார். மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான். அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நம்ம கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க 15 லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம் சார்?
இல்ல இல்ல
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, எங்களால ரெஸ்ட் ரூம் போக
மக்கள் உள்ள போகும்போது காவல்துறை பணியில இருந்தாங்க,
இல்ல இல்ல தண்ணி இல்லை, ரெஸ்ட் ரூம்லாம் இல்லைன்னு இல்லை, தண்ணி ரெஸ்ட் ரூம்லாம் எல்லாமே இருந்தது, போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து நிற்கிறாங்க.
முடியல,
சார், அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், சார் மெரினா
இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அதை தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும். இது வந்து
சார், சார் இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக இல்ல, இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இதை நாங்க மறுக்கிறோம்.
ஃபிளாஷ் நியூஸை போட்டு உங்க ரேட்டிங்கை இதுல கூட்டிக்கணும்னு இல்ல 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 எனக்கு தெரியும் நீங்க என்ன டிவில இருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை.
இது ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ற இல்லைங்க.
இல்ல சார், உண்மையே இல்லை சார். இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார்?
ஏங்க இப்போ நீங்க நான் இதை திரும்பி அரசியல் இல்ல இல்ல நான் இதை திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்லை தமிழ்நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது.
ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா?
ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு. இதோட நிறுத்திப்போம், போதும்.
கனிமொழி அவங்களே சொல்லியிருக்காங்க, சமாளிக்க முடியாத இது போன்ற கூட்டத்தை இனிமே தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க?
அவங்க கேட்டுக்க.